மொத்தமாக அடித்து தூக்கிட்டு போகிறீங்க, அப்போ அழியாது.
ஆ
ஆ
இருக்கிற மரத்தை பூரா வெட்டி தூக்கிட்டு போகிறீங்க, அப்போ அழியாது. ஆற்று மண்ணை பூரா அள்ளி திருடுறீங்க, அப்போ அழியாது.
அப்பா
அந்த பொம்பளைக்கு ஆயிரம் தரேன், இந்த பொம்பளைக்கு ஆயிரம் தரேன்ட்டு காசை கொடுக்காம நீங்களே ஆட்டையை போட்டீங்க, அப்பயும் நாடு அழியாது. நீங்கள் வந்து கஞ்சா தோட்டத்தை பூரா வளர்த்து வச்சுக்கிட்டு எங்களை உள்ளே விட மாட்டேறீங்க அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு.
ஆ ஆ அப்படின்னு இப்போ சொல்கிறாரு.
இல்லை மாடு மேய்க்கிறதுக்கு ஏதாவது இடத்த காட்டு, நாங்கள் அங்கே மேய்ச்சிக்கிறோம்.
ம்.
ஊருக்குள்ளே இருந்த மேய்ச்சல் நிலத்தை பூரா அந்த பால்வாடி கட்டுறேன், பஸ் ஸ்டாண்டு கட்டுறேன்னு சொல்லி இருக்கிறத பூரா ஆட்டையை போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டா அப்போ நாங்கள் எங்கே போகிறது?
ஆ ஆ அம்புட்டு போகிறது.
எங்களுக்கு வழியை சொல்லு, எங்களுக்கு வழியை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஆட்சியை செய்யு அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவர் கேட்குறது எல்லாமே கேள்வி எல்லாம் சரியாக தான் கேட்குறாரு.
ஆமா,
அவங்க களவாணித்தனம் பண்ணதுனால அவங்களால பதில் சொல்ல முடியாமல் முழிக்கிறாங்க.
ஆமாம்.
இதுதான் பிரச்சனை. ஆடு மாடு மலையில மேய்ஞ்சா மழை அள்ளிட்டு போயிடும்
ஆ
மழை அழியுது.
அப்படின்னு அவன் சொல்றான். ஏன்னா இது போடுற
மழை அழிஞ்சா மழை பேஞ்சா போச்சு.
மனுஷர் அப்ப செத்து போற விடானே
சாணி, இதை போடுற சாணி, இது போடுற விதையை வச்சு தானே மழையை
ஆ மழை
இல்ல,
உருவாகுது
உருவாகுது.
மனுஷர் ஊரா செத்து போறதா?
அப்படின்ட்டு அவர் சொல்றாரு.
ம்.
அது இருந்தாலும் பத்து ரூபாய்க்கு இடத்தவா க வித்து கூட கையை கொடுத்துக்குருவாங்க.
காலங்காலம் ஆ
ஆ
இல்லை, இப்ப என்னது மழையெல்லாம் இதாக இருக்கு, எல்லாம் போய் தானே கிடக்கு.
ஆ.
இது மாடு போனதுமே இதாக போயிடுச்சு.
அதே அதைத்தான் அவர் சொல்றாரு.
கறி திங்கணும், பால் குடிக்கணும், டீ குடிக்கணும், ஆனா மாடு மேய்க்க கூடாது.
ஆமாம், மாடை மேய்க்கக்கூடாது.
ஆ.
அந்த மாடு எங்கிட்டு இருந்து மேய்ஞ்சி எப்படி பால் எடுத்து ஊற்றுறது?
ஆ.